உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, தனக்கு பின்தான் தான தர்மம் என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சியை போட்டிருந்தேன். பட் ஆனால் அது என்னன்னு தெரியல, ஒரு 1000 பேருக்கு மேலே அது ரீச் ஆகலை. கடகம் ஒரு 50,000 பேருக்கு மேலே ரீச் ஆச்சு. கடகம், சிம்மம், மேசம் இதெல்லாம். பட் இது என்ன காரணம்னு தெரியல. பொதுவாகவே மிதுனம் அப்படிங்கக்கூடிய ராசி லிபரல் டைப். ஏன் தான தர்மம் தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்னு சொன்னோம்னா ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு. அதை பார்த்துட்டு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் பணியில் தொழிலில் கவனம் தேவை அப்படிங்கிற தலைப்பில் நான் உங்களுக்கு ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, சனி பெயர்ச்சி உங்களுக்கு வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் வர்ற ஏப்ரல் மாசத்திலிருந்து 2025 10ஆம் இடத்திற்கு 9 கூடியவன் 10. 10ஆம் இடத்தில் யார் யார் இருக்கிறா? அதாவது 8 9 10. 8 கூடையவன் 10 இருந்தால் செய்கிற தொழிலில் ரொம்ப கவனம், வேலையிலையும் ரொம்ப கவனம். நீங்கள் ஒரு auditor, accounts, computer science, software, IT, AI, உயர் பதவிகள், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி நீங்கள் நல்ல ஒரு கணிதத்துறை, கணக்கியல் ஆசிரியர், இப்படியெல்லாம் உங்களை பற்றி நிறைய சொல்லலாம். குரியர், தபால், இப்படி எக்கச்சக்கமாக சொல்லியிருக்கேன். மிதுன லக்கணம் எந்த மாதிரி தொழிலாம் செய்யலான்னு. அதில் இருக்கும் பொழுது இந்த 8ங்கிறது திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா சில இதில் சொல்கிறாங்க இல்லையா, டாக்டர் வந்து உள்ளார கத்திரிக்கோலை வச்சு தச்சு விட்டாரு, கவனக்குறைவு தானே அது. ஆப்ரேஷன் பண்ணும்போது உள்ளார கத்திரிக்கோலை வச்சு தைச்சிட்டாருங்க. அது கவனம் தேவை. பணியில் தொழிலில் கவனம் தேவை. மிதுன லக்கணமாக இருக்கட்டும், மிதுன ராசியாக இருக்கட்டும், நீங்கள் எப்பொழுதுமே எச்சரிக்கையான மனிதர். எங்கள் தகப்பனாரெல்லாம் மிதுன ராசி, டாக்குமெண்ட் ரைட்டர். எழுதும்பொழுது என்ன சொல்லுவார், குறுக்க குறுக்க வந்து யாராவது பேசிட்டு நிற்பா, உடனே கடுப்படிச்சு விட்டுருவார். ஒரே ஒரு வார்த்தையை மாற்றி போட்டோன்னா சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் செல்லாதும்பார். அப்போ வாய் மத்தி கம்முன்னு இருக்கணும் பாரு. பொழுது போன நேரத்தில் வந்து உயில் எழுத சொல்லி வருவாங்க, எழுத முடியாதும்பார். பொழுது போன நேரத்தில் எழுதுனா கண்ணு தெரியாது, கண்ணாடியை போட்டு எழுத்த மாதிரி போட்டால் வம்பா போயிடும். பட் எவ்வளவு அந்த காலத்தில் அவங்கெல்லாம் வந்து விழிப்புணர்வு. அதனால உங்களை பற்றி நான் நிறைய நெகட்டிவ் சொல்லலை. அதனால ஒருவேளை நீங்கள் 1000 பேர் கூட அவ்வளோதான் அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கீங்க, இப்படி கூட இருக்கலாம். ஏன்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய என்னுடைய நம்பிக்கை சார், எல்லா ராசிகளிலும் கவனக்குறை உடையவர்கள், அலட்சியவாதிகள், மூர்க்கர்கள், கோபக்காரர்கள், படபடப்பானவர், ஷார்ட் டெம்பர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சில ரேஷியோ கம்மியாக. உங்கள்கிட்ட நான் பார்த்தது அறிவு, புத்தி எல்லாம் அதிகமாக இருக்கிறவங்கள பார்த்துருக்கேன். அதனாலேயே என்னவோ நெகட்டிவ் சொல்லாதனால நிறைய பேர் வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இப்போ நெகட்டிவ் சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு 10இல் சனி வருவதால் சனி எட்டுக்குடையவன் அங்கே இருப்பது, திடீரென்று வேலையை விட்டு நின்று போகிறது, திடீரென்று வேலையை விட்டு நிறுத்துறது, திடீரென்று நீங்கள் வேறு வேலைக்கு மாறுவது, இதெல்லாம் ஜனனகால ஜாதகத்தை பார்க்காமல் முடிவெடுக்காதீர்கள். அதே மாதிரி 9 குடையவன் 10இல், இது என்னது? வெளிநாட்டுக்கு பணம் கட்டக்கூடியவர்கள், வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், அதே மாதிரி நீங்கள் பதவி உயர்வுக்காக விண்ணப்பித்தவர்கள், வேலையிலிருந்து வேறு வேலைகளுக்கு மாறக்கூடியவர்கள், அதுவுமே உங்களுக்கு தான். அதே மாதிரி ஆல்ரெடி நல்லா போயிட்டு இருந்த இடம், அதை விட்டுட்டு ஜாதகத்தை பார்க்காமல் நீங்களாகவே வேறு வேலையை தேடி செல்வது தயவுசெய்து அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு பொருளை நம்ம செய்கிறோம், அதை ரிப்பேர் பண்ணுறோம், அது செல்ஃபோனாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அதை கேண்டில் வித் கேர், கவனமாக கவனம் தடுமாறுனா என்ன ஆகும்? கீழே விழுந்ததுன்னா உடஞ்சி போயிடும். டிஸ்பிளே நீங்கள் நம்ம காசில் போடுற மாதிரி ஆகிடும். ஆக மிதுனம் எதிலும் கவனம், பணியில் கவனம், தொழிலில் கவனம், அதே மாதிரி படிப்பில் கவனம், காரியத்தில் கவனம், ஒரு செயலில் கவனம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு விழிப்புணர்வு தான் ஏற்படுத்துவதை ஒழிய உங்களை அச்சுறுத்துவது கிடையாது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு சார், நான் மிருகசீட நட்சத்திரம் சார் அப்படின்ட்டு ஒருத்தர் வர்றார். என்ன செய்யும் சனி 10ல்? பொதுவாக செவ்வாயோட நட்சத்திரம் நீங்க. சனி 10ஆம் இடங்கிறது கர்ம காரகன். சனிக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது. இப்போதான் இடக்கு முடக்கான ஆள்லாம் வருவான். இப்போ வந்து ஒரு பொருளை கேட்குறான், நீங்கள் வந்து இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் அலட்சியமாக சொல்கிற மாதிரி இருக்கும், சண்டை போடுவான். நான் என்ன அவ்வளோ பொறுப்பாக கேட்குறேன், ரொம்ப அலட்சியமாக பேசுகிறீங்க நீங்கள். செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ உங்களுக்கு ஒரு 5 வருஷம், ஒரு 2 வயசு வரைக்கும் செவ்வாய் திசை. அடுத்தது ராகு 18 வயசு, இந்த குரு 16 வயசு. இந்த குரு வந்து உங்கள் லக்கணம் தனுசு லக்கணம், மிதுன ராசி. இந்த லக்கணாதிபதி திசை நடக்கும்போது இந்த பணியில் தொழிலில் கவனங்கிற இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை.
ஏன்? உங்களுக்கு சாதகமான லக்னாதிபதி திசை வந்து வலிமையாயிடுது. அதனால தான் அந்த கோச்சார பலன்களை சனிப்பெயர்ச்சி, அஷ்டம சனி, கர்மச்சனி, கண்டகச்சனி எல்லாம் திசை புத்திகள் நன்றாக இருந்தால் அது வேலை செய்யாது. சும்மா ஒரு சிம்டம்ஸ் மட்டும் காட்டும். வேலையில மாறலாம்னு இருக்கேன், அப்போ தசாபுத்தியை பார்ப்போம், மாறிக்குங்க. இப்போ வேலை மாறலாங்களா? தசாபுத்தியும் கெட்டு போச்சு. ரிஷப லக்கணம், குரு திசை. ரிஷப லக்கணத்துக்கு குரு ஆகாதவர், ராசிக்கு பாதகாதிபதி, 10ல் சனி. செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலையை விடலாமா? இப்போ விடக்கூடாது. விட்டோம்னா அதனுடைய பாதிப்புகள் 2.5 வருஷம் நம்ம அனுபவிக்கணும். தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் இந்த கர்மச்சனி வேலை செய்யாது. தசாபுத்திகளும் கெட்டு கர்மச்சனியும் இருக்குமேயானால் மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் தேவை. படிப்பு என்ன குரூப் எடுக்கலாம், எனக்கு போடுங்க, இலவசமாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விடுறேன். படித்து முடித்தவர் வேலைக்கு கேம்பஸில் செலெக்ஷன் ஆகலை, 10ல் சனி, நேரமும் கெட்டுருச்சு, எப்படி ஆகும்? கிடைத்த வேலையில் கவனத்தை செலுத்துங்கள். கிடைத்த வேலையில் 2 வருஷம் டிராவல் பண்ணுங்க. அதன் பிறகு வேலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தசாபுத்திகள் கெட்டவர்கள் இப்பொழுது வேறு வேலைக்கு மாற்றப்பட்டால் அவங்களா வெளில போனா வந்துருங்க. அப்ப நீங்களா வந்துட்டு தேடி வெளியில போறேன்னு சொன்னீங்கன்னா அது சிக்கலான இடத்துல கொண்டு விட்டுரும். அப்போ உங்களுக்கு ஜனனகால ஜாதக ஆய்வு தேவை. அதே மாதிரி 10ல் சனி, தசாபுத்தி நன்றாக இருக்கிறது, வேறு வேலைக்கு நான் போக போறேன், கேட்கவே வேண்டாம், கண்டிப்பா போகலாம். அதே மாதிரி வேறு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் திசாபுத்தி கெட்டு போச்சுன்னா கிடைச்ச வேலைக்கு ஜம்ப் ஆயிடணும். அதுக்கு அடுத்தது தொழிலதிபர்கள் புதியதாக, ஏன்னா இவங்க தான் மெயினாக கவனிக்கணும். 10ல் சனி, 8 குடையவன் 10ல், 9 குடையவன் 10, திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஏற்றுமதி 9. இப்போ இவங்க திசாபுத்தி கெட்டு ஒரு ஷிப்மெண்ட் அனுப்புகிறாங்கன்னா ஏர் ஷிப்மெண்ட் டெபிட் அனுப்ப முடியாது. அப்போ விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறது தான் நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அப்போ ஜனனகால ஜாதகத்தை எடுங்க. உங்களுக்கு பிடித்த அஸ்ட்ராலஜர்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களிடம் கர்மச்சனி என்ன செய்யும், அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்தி சாதகமாக இருக்கிறதா, உறுதியாக இந்த புதிய தொழிலை ஆரம்பிக்கலாமா, புதிய வேலை எடுக்கலாமா, மாற்றலாமா, வீட்டை கட்டலாமா, வாகனத்தை பராமரிக்கலாமா, அதனால் தொழில் படுக்குமா அல்லது தொழில் விருத்தியாம்சம் வருமா, இவ்வளவு தானே மிதுனராசி நேயர்களே. நல்ல அறிவும் புத்திசாலித்தனமும் நிறைந்த நீங்கள் கர்ம சனி என்று வரும்போது உங்க ராசிக்கு அவர் நட்பானவர், அது ஒரு வகையில பாசிட்டிவ். ராசிக்கு 9 குடையவன், அது ஒரு பாசிட்டிவ். ராசிக்கு அட்டமாதிபதி, அது ஒரு நெகட்டிவ். 10ல் சனி உங்களுக்கு பணியில் தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. சார் நான் வந்து 10ல் சனி வந்துச்சுங்களா, கர்ம சனிங்களா, அப்போ கொஞ்சம் கவனிக்காம விட்டேங்க சார். ஒரு ஆள் நம்பி அவனே பார்த்துக்க சொல்லிட்டு நான் இன்னொரு டிபார்ட்மெண்ட் இன்னொரு இதை எடுத்துக்கிட்டு டையிங்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இவன் தான் கம்பெனியெல்லாம் பார்த்துட்டு இருந்தானுங்க. அதாவது டையிங் அவன்கிட்ட விட்டுட்டு கம்பெனியை நான் பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு வர செலவு கெமிக்கல் இதெல்லாம் கொஞ்சம் அடிச்சிட்டாங்க சார். எப்போது? கர்ம சனியில். எப்போயிலிருந்து? 13/4/2025 வரக்கூடிய 2.5 இயர்ஸ். அப்போ யாருக்கு இந்த வீடியோ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை 2.5 வருஷம் கழிச்சு யார் சொல்கிறாரோ அவருக்கு, யார் சொல்லுவா, அவருக்கு தசாபுத்திகளும் கெட்டிருந்து கோச்சாரமும் கெடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இன்னொருத்தனை நம்பி விடும் பொழுது அவன் ஏமாத்திட்டு போயிடுறான். வாய்ப்புகளை கொடுத்தது யார்? நாம் தானே. என்னுடைய நிகழ்ச்சி ப்ராப்பராக உங்களுக்கு பல வகையில் யூஸ்ஃபுல்லாக, பணியில் தொழிலில் யாருக்கு கவனம் தேவை, உங்களுடைய லக்கண ரீதியாக பாதகாதிபதி திசை நடந்து அந்த திசையில கெடுதலான புத்தி நடந்து இந்த 2.5 ஆண்டுகள் தொழில் பணியில் கவனம் இல்லை என்றால் டோட்டலாக அதிலிருந்து நீங்கள் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அடைகிறீர்கள். இதுக்கு என்ன பரிகாரம்? டீப் கான்சன்ட்ரேஷன், அதான படிக பரிகாரம். இப்போ மிருகசீரிடத்துக்கு செவ்வாய், அடுத்தது திருவாதிரை. இவருக்கு வந்து ஒரு 10 ஆண்டுகள் ராகு, 26 வயசு வரைக்கும் குரு. இப்போ அவருக்கு சனி திசை போயிட்டு இருக்கு 19 வருஷம். 26 to 46 இப்படி வச்சுங்க, 45 ஒரு அப்ராக்சிமேட்லி. மேச லக்னமாக இருந்து சனி பாதகாதிபதி திசையாக இருந்து அதே சனி 10ஆம் இடத்தில் கோச்சாரத்தில் வரும்பொழுது செய்யக்கூடிய தொழில் உங்க பேர்ல இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு நஷ்டமாகவும் கஷ்டமாகவும் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அவசியம் எடுத்து பார்த்து அதற்கு தக்கவாறு டேக் டைவர்சன், மாற்று பாதையை தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய வெற்றி உறுதியாகும். அதே மாதிரி இவர் வந்து புனர்பூசம் குரு திசை ஒரு 10 ஆண்டுகள். அடுத்தது சனி 19 வருஷம்.
தெளிவாக சொல்லிட்டோம்னா அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். கிறிஸ்டல் கிளாரிட்டி எல்லாரையும் கவரேஜ் பண்ணிட்டேன் நான், மாணவர்கள்லேருந்து பிஸ்னஸ் மேன் வரைக்கும். புனர்பூசம் குரு 10, சனி 19, ஒரு 29 30 வயசு வேலை தேடக்கூடிய அந்த பட்டதாரிகள், வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், ஆரம்ப தொழிலதிபர்கள் எல்லாரும் இந்த 30 வயசுக்குள்ளார இருப்பீங்க. இப்போ வந்து இந்த சனி உங்கள் ரிஷப லக்கணமாகவோ கன்னி லக்கணமாகவோ துலாம் லக்கணமாகவோ இருந்து இவர் யோகாதிபதியாக திசையை நடத்தும் பொழுது 10ல் சனி வந்தால் எந்த பணியில் தொழிலில் கவனம்லாம் தேவையில்லை, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அதே நேரத்தில் அந்த சனி உங்கள் சிம்ம லக்கணத்துக்கு 6 கூடையவன் கடனை பண்ணி விட்டு போயிடும். நீங்கள் ஜோசியம் பார்க்க முடியாது, போய் தொழில் பண்ணுறி கடன்காரனை கடனை வாங்கி தொழிலில் போட்டு 10ல் சனி வரும்போது டோட்டலாக இழுத்து சாத்திட்டு போயிடும். அப்போ லக்கணம் தான் முக்கியம். லக்கணத்தை வைத்து, லக்கணத்தை அச்சாக வைத்து அதை என்ன திசை நடக்குதுங்கிறதையும் பார்க்கணும். பாருங்க, மேச லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் பெருசாக இது நன்மையை செய்யாது. கடக லக்கணம் 2 ஆதிபத்தியம், அட்டமாதிபதி திசை அது சனி. ஆக புனர்பூசத்தில் பிறந்து புதனுடைய திசை நடக்குது அப்படின்னா ஒரு 30 to 46 வயசு புதன். எப்போதுமே புதன் சனிக்கு நட்பு கிரகங்கள். புதன் பொறுத்த வரைக்கும் இதுங்க தனுசு லக்கணம்லாம் பாதி தான் நன்மை, பாதி தீமை. ஒன்றும் பெருசாக நியூட்ரல் பிளானட். அந்த புதன் திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏழரை சனி, கர்மச்சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி எந்த விதமான ஒரு சனியும் கண்டிப்பாக அந்த வேலை செய்யாது. நீங்கள் இந்த தான தர்மம் அதில் வந்து தனக்கு பின் தான் தான தர்மம் வீடியோவை 1000 பேர் தான் பார்த்துருக்கீங்க, கொஞ்சம் போய் பாருங்கள். உங்களுக்காக எல்லாம் சொல்லப்பட்டு ஏன் சொன்னேன்னா இந்த கர்மச்சனி எவ்வாறு எதிர்கொள்வதுங்கிறதுக்காக அது ஒரு ட்ரையல் வீடியோ. உங்களுடைய முன்பு நான் பேசின வீடியோலாம் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9842208655. இது பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணமாக இருந்தாலும் மிதுன ராசியாக இருந்தாலும் ஒரு 30-35 வீடியோ உங்களை பற்றி பர்சனலாக டெவலப் பண்ணுறதுக்கு நான் போட்டிருக்கேன். அதை உடனே அனுப்பி வைக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா தெளிவாக உங்களுக்கு உண்டான பலன்களை, உங்களுடைய எதிர்காலத்தை நான் எவ்வாறு செதுக்கி இருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதனால் வருங்கால சந்ததிகள் வளமான வாழ்க்கையை வாழ முடியும் என்று கூறி மிக அற்புதமான இந்த ஆங்கில புத்தாண்டு நிகழ்ச்சி விரைவில் தயாராகி கொண்டிருக்கிறது. அதில் மீண்டும் சந்திப்போம் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.